ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பூரிக்கு சூப்பரான ஒரு சைட் டிஷ் தான் பார்க்க போகிறோம். ஒரு குக்கர் எடுத்துக்கோங்க. அதில் நான் வந்து 2 ஸ்பூன் ஆயில் ஊற்றிருக்கேன். ரைஸ் பிரான் ஆயில் ஊற்றிருக்கேன். உங்களுக்கு தேங்காய் எண்ணெய் வேணால் தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணிக்கலாம். அதில் நான் 1 ஸ்பூன் சோம்பு போட்டிருக்கேன். கொஞ்சமாக கிராம்பு போட்டு நல்லா தாளித்து விட்டுக்கோங்க. இப்போ அது கூடவே நான் அந்த ரம்பா இலைன்னு சொல்லுவாங்க, இந்த ரம்பா இலையை நான் கொஞ்சமாக கட் பண்ணி போட்டிருக்கேன். அப்புறமா நான் வந்து 2 வெங்காயத்தை கட் பண்ணி போட்டிருக்கேன், ஸ்லைஸ் பண்ணி போட்டிருக்கேன். அதுவும் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இது கூடவே நான் இடித்த பூண்டு, இஞ்சி எல்லாத்தையும் இடித்து போட்டிருக்கேன், அரைக்கலை. இப்போ ஒரு 2 பச்சை மிளகா போட்டு அதுவும் போட்டு நல்லா தாளிச்சுக்கோங்க. இப்போ நான் வந்து ஒரு 2 பொட்டேட்டோ எடுத்திருக்கேன். அதை வந்து நீங்கள் சீவி இப்படி க்யூபாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. அப்புறமா 1 கப் பட்டாணி போட்டிருக்கேன். போட்டு ஊற வச்ச பட்டாணி போட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம உப்பு செக் பண்ணிக்கலாம். உப்பு இதில் பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா நான் வந்து இதில் 1 ஸ்பூன் காஷ்மீரி, 1 ஸ்பூன் சில்லி பவுடர் மிக்ஸ் பண்ணி வச்சு போட்டிருக்கேன். அப்புறமா 1 ஸ்பூன் வந்து தனியாத்தூள் போட்டுக்கலாம். அப்புறமா கொஞ்சமாக கரம் மசாலா தூள் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வந்து இது கொஞ்சம் கிரேவி டைப்பில் வரதுக்காக வேண்டி நான் வந்து கொஞ்சமாக கடலை மாவு சேர்த்துருக்கேன். உங்களுக்கு வேணால் நீங்கள் கார்ன்ஃப்ளவரை கரைச்சி கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நான் இதில் தேவையான அளவு தண்ணியை ஊற்றி நம்ம இதை வந்து குக்கரில் ஒரு 4 விசில் வச்சு எடுத்துக்கோங்க. வச்சுட்டு இந்த பொட்டேட்டோஸை நம்ம நல்லா மேஷ் பண்ணி விட்டுக்கலாம். ஸ்மாஷ் பண்ணிட்டு இப்போ நம்ம அது கூடவே கொஞ்சமாக மல்லித்தழை தூவி இறக்கிட்டிங்கன்னா நம்மளோட பொட்டேட்டோ குருமா ரெடி ஆயிரும். பொட்டேட்டோ பீஸ் குருமா கண்டிப்பாக பூரி கூட ட்ரை பண்ணி பாருங்கள், வேறு லெவலில் இருந்துச்சு. மறக்காமல் நம்மளோட சேனலை லைக், ஷேர், சப்ஸ்கிரைப், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.